இப்போது தன வரவுக்கு நம்ம மெயினாக பார்க்குறது வாஸ்து. இந்த வாஸ்து குற்றத்தில் நம்ம வாஸ்து பற்றி நம்ம பேச வேண்டாம், நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ வாஸ்து குற்றத்தில் வாஸ்து குற்றத்தினால ஒரு தனவரவு இருக்குது. இதுக்கு ஒரு காம்பினேஷன் இருக்குது, நம்ம பின்னாடி பார்க்கலாம். நம்ம க பின்னாடி கடனும் பிராப்தம் பார்க்கும்போது கண்டிப்பாக கடனும் பரிகாரம் பார்க்கும்போது நம்ம பார்க்கலாம். இப்போ வாஸ்து குற்றத்தால் ஒரு தனம் பாதிக்கப்பட்டால் என்ன பண்ணலாம், என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு முறை இருக்கு இல்லையா? இதுக்கு வந்து வாசு தேவன் ஸ்துதி சொல்லணும். வாசுதேவன் சு ஸ்துதி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதுலேருந்து வெளிவர முடியும். வாசுதேவன் ஸ்துதி வந்து நீங்கள் யூடியூப்பில் போடுங்க, அந்த ஸ்துதி வந்துடும் கண்டிப்பாக. வாசு தெய்வங்கள் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடலாம். அஷ்டதிக் பாலகர்கள் வழிபாடு கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. அடுத்து வீட்டில் என்ன பண்ணலான்னா ஒரு மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன சின்ன கப்பில் எடுத்துக்கோங்க. அதை வந்து வீட்டில் போதுமான வசம்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. வீட்டில் மஞ்சள் குங்குமம் நான்கு மூலையிலும் சிறிய கிண்ணத்தில் வச்சுருங்க. அதில் கொஞ்சம் வசம்பும் போட்டு வச்சுருங்க. நாலு மூலைகளையும் மஞ்சளும் குங்குமம் போட்டு அதில் வசம்பு போட்டு ஒரு சின்ன சின்ன பாத்திரத்தில் ரெண்டு பாத்திரத்தில் போட்டு நாலு மூலைகளையும் வச்சுட்டு வாங்க. வாஸ்து சம்மந்தமான குற்றங்கள் அத்தனையும் கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் அனுபவத்தில் திருமதி ரோஸ்லின் மேடம் வந்து ரோஸ்லின் ராணி மேடம் வந்து சொன்னது. இதெல்லாம் முழுக்க முழுக்க அனுபவத்தில் அவங்க கண்டு அவங்க ஜெயிச்சவங்க. இது வந்து பரிகாரங்கள் சொல்லி அதுலேருந்து மீண்டு வந்திருக்காங்க நிறைய பேர். இதை அவ்வளோ எளிமையாக நீங்கள் நினைக்காதீங்க, கண்டிப்பாக சிறப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் வாஸ்து கூட்டத்துலேருந்து வெளியே வர முடியும். வீட்டில் நாலு மூலையிலும் மஞ்சள் குங்குமம் சின்ன சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சு அதில் வசம்பு போட்டு வைங்க, கண்டிப்பாக இதுலேருந்து வரலாம். அடுத்து ஒரு செப்பு பாத்திரத்தையோ அது ஒரு மண் கலயத்துலேயோ இந்த அஞ்சனைக்கல் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் அஞ்சனைக்கல் கிடைக்கும். அந்த அஞ்சனைக்கல்லை வந்து ஒரு மண் கலயத்துலேயோ இல்லை செப்பு பாத்திரத்துலேயோ போடுங்க. அதுக்கு மேலே இந்துப்பு போடுங்க, அதுக்கு மேலே பச்சை கற்பூரம் போடுங்க. அதை போட்டுட்டு ஒரு துணியில் அந்த மண் கலயத்தையோ செம்பு பாத்திரத்தையோ கட்டி அதை வந்து பூஜை ரூமில் வச்சு தினம் வழிபட்டு வாங்க. பூஜை ரூமில் தென்மேற்கு மூலையில் வச்சு வழிபட்டு வாங்க. இல்லை பூஜை ரூம் இல்லை அப்படின்னா வீட்டுக்கு தென்மேற்கு மூலையில் கூட வச்சு வழிபட்டுட்டு வரலாம். கண்டிப்பாக வழிபட்டு வாங்க. இதுக்கு கண்டிப்பாக இந்த வாஸ்து சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இது கண்டிப்பாக உங்களையே வெளியே கூட்டிகிட்டு வரும், தனப்பிராப்தத்தையும் கொடுக்கும். இது எளிமையான பரிகாரம். நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், பெரிய செலவுகள்லாம் நீங்கள் பண்ணவே வேண்டாம். சரிங்களா? இது வந்து வாஸ்துக்கான ஒரு சின்ன டிப்ஸு தான். இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். வாஸ்து துதி வந்து கண்டிப்பாக கேட்டு வாங்க. வாஸ்து கோயில் இருந்தால் பக்கத்தில் போய் பார்த்துட்டு வழிபட்டுட்டு வாங்க. இப்போ தொழில் அமைவே இல்லை, நம்ம என்ன பண்ணலாம் ஒருத்தருக்கு அப்படின்னு ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போது